ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போடுற வீடியோ நோட்ஸ் ரெகுலராக உங்களுக்கு கிடைக்குங்க. இன்றைக்கி விற்பனை பதிவுன்னு பார்த்தோன்னா தலையீத்து நாலு பல் சாகிவால் கிராஸ் கிடாரி கன்று போட்டு இன்னையோட ரெண்டு நாள் ஆகுதுங்க. ரெண்டு நாள் ஆனால் கிடாரி கன்று ஒன்று. கறவைத்திறன் பார்த்தீங்கன்னா சீம்பாலே நம்ம பார்க்கணும் ஒரு மூணு டு நாலு லிட்டர் பால் பக்கம் சீம்பாலே பேச்சுனாங்க. ஆனால் இன்றைய சூழல் கறவைத்திறன் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு காலையில் ஒரு மூணு, சாயந்தரம் ரெண்டரை லிட்டர். இப்போ ரெண்டு நாளில் நே இன்னைக்கு காலையிலேருந்து காலையில் ஒரு மூணு லிட்டர் பா காலையில் ஒரு மூணு லிட்டர் பாலும் சாயந்தரம் ரெண்டு லிட்டர் பால் எதிர்பார்க்கலாங்க. கா நல்ல குணமான கிடை, நல்ல தெளிவான காம்பு, காம்புக்கு காம்பு காம்புக்கு ஒரு ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு இடைவெளியில் தெளிவான கிடேரி. காம்பு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இன்ச்சு நீளத்தில் நல்ல இப்போ நல்ல நீளமான காம்பு. க கறவைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல பூங்காம்பில் தெளிவான கிடேரி. கறவைக்கு நம்ம காலை அணைக்கவோ தே கைத்தை தூக்கி கட்டிவோ கட்டவோ அப்படி எதுவும் தேவையில்லை. கைத்தை நீங்கள் சும்மா விட்டு கூட பேசலாம். ஆனால் கைத்தை நம்ம தூக்கி போட்டவங்க தோல் பழம் மேலே போட்டால் கீழே வந்துருச்சு. ஆனால் கையை உங்களுக்கு கட்டியிருக்குமா தெரியும், ஆனால் கயிறு கட்டலைங்க. தெளிவான கிடேரி, நல்ல குணவனமான கிடேரி. டாப் கிளாஸில் ஒரு நேரம் ஒரு மூணு லிட்டர் பால் கறந்துட்டு கண் விட்டாலும் கண்ணால் வயிறு ஓட்டிக்கிற அளவுக்கு தெளிவான கிடேரியே வேணும். நல்ல குணவனத்தில் வேணும். நல்ல ஒரு சாகிவால் கிராஸில் ஒரு கிராஸ் கிடேரியே வேணும். வீட்டு செலவுக்கு ஒரு மூணு லிட்டர் பால் வேணும்னா இந்த கிடேரி தேவை ரொம்ப தேவை. இந்த கிடேரி பார்த்தீங்கன்னா குணவனத்தில் டாப் கிளாஸான குணங்க, நல்ல தெளிவான கிடேரி. கா இன்றைய சூழ்நிலை காலையில் ஒரு மூணு, சாயந்தரம் ரெண்டு லிட்டர் பால் கறக்கலாங்க. இன்னும் ஒரு நல்ல பாங்கு பார்த்து தெளிவான பண்ணை பார்த்தா ஒரு பத்து நாள் பா பாங்கு பார்த்தோன்னா பால் திரும்பிங்க. ஆனால் நல்ல கிடேரி வேணும். டாப் கிளாஸ்க்கு என்ன கிடேரியே வேணும். நல்ல குணமான கிடேரி வேணும். இப்போ உட்காந்தா ரெண்டு நிமிஷத்தில் எந்திரிச்சு கறக்கூடிய அளவுக்கு கிடேரியே வேணும். அந்த கிடேரி தேர்வு ரொம்ப தேவைன்னா இந்த கிடேரி இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா தீரன் கேட்டில் ஃபார்ம், கருவந்த கோயம்புத்தூர் ரோட்டில் பவித்திர கிராமம் இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தாலும் சரி, இல்லை ஃபோன் மூலியமாக நம்மகிட்ட பேசினாலும் சரி, நம்மகிட்ட அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். அனைத்து மாடும் ஜாயின் வாடகை செய்து தரப்படுது. ஆனால் நல்ல கெட்டரியே வேணும், குணமாக வேணும், கறவையிலையும் வேணும், நல்ல ஒரு லேடிஸ் ஃபீச்சர் மாதிரி வேணும், இல்லை ஜென்ஸ் ஃபீச்சர் வேணும். இந்த கெடேரி தேவை ரொம்ப தேவை. இந்த கெடேரி விற்பனை விலை மற்றும் தகவலுக்கு மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணு. தலையீத்து கெடேரி நாலு பல் தலையீத்து சாகிவால் கிராஸ் கெடேரி இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா தீரன் கேட் ஃபார்ம், கருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் பவித்திரம் கிராமத்துக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தாலும் சரி, இல்லை ஃபோன் மூலியமாக பேசினாலும் சரி, நம்மகிட்ட அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். கடைசி வரைக்கும் கறவைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு துளி கால் எடுத்து வைக்காதீங்க. அவ்வளோ குணமான கெடேரி. நம்ம கைத்தை கூட கட்டலைங்க. கண்ணை மாட்டு மேய்ஞ்சிட்டு ஒரு துளி கா நவராமல் எவ்வளோ இயல்பாக நிற்கிதுன்னு பாருங்கள். ஆனால் நான் தெளிவான கெடேரியே வேணும், நல்ல ஒரு சாய்வால் கிராஸில் கெடேரியே வேணும். அந்த கெடேரி தேவை ரொம்ப தேவை. இந்த கெடேரியோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி.